அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறும் நேரமாக அமைவதால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தலைவிதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான சந்தர்ப்பத்தையும் தைரியாதிபதி என்று அழைக்கக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதியான சூரியன் மூன்றில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய மாற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் சூரியன் ஆட்சி பலம் பெறும் நேரமாக அமையக்கூடிய இந்த தருணத்தில் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான புதனை சமகிரகமாக பார்த்தாலும் கூட புதன் சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியனை நட்பு கிரகமாக பார்ப்பதோடு மட்டுமல்லாது அவருக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெறுவது என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் நவகிரகங்களிலே முதன்மையான கிரகமாக இருப்பவர் சூரியன் தான். சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதிலும் குறிப்பாக சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் இருந்த காரிய தடைகள், சிரமங்கள் எல்லாமே தகர்த்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. ஏனென்றால் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒன்பதாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து பார்க்கிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் கேதுவுடன் இணைந்திருப்பதால் மிக பெரிய அளவிலான மாற்றங்கள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கும். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும். அதேபோன்று முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையிலும் முன்னேற்றத்திற்கு தடையிடக்கூடிய காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சரி எறியக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மூன்றாம் இடத்தின் அதிபதியான சூரியன் இங்கு வலுவாக ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது கேதுவுடன் இணைந்து வலம் வருவதால் ரெட்டிப்பு நன்மை, முன்னேற்றத்திற்கான மிக பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே ஆண்டவன் எழுதிய தலைவிதியாக மிதுனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் கண்ணும் கருத்துமாக பயன்படுத்தி கொள்ளும் போது சூரியனின் ஆட்சி பலத்தின் காரணமாக மிக பெரிய அளவில் தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருந்த பல்வேறு வகையான நிகழ்வுகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சூரியன் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குடும்பம் சார்ந்த பணிகளில் குருவை தவிர பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்து வந்த சூழலில் சூரியன் முதன்மையான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் உபரி வருமானம் உயரக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. கடன் வாங்கினாலும் அவற்றை முதலீடாக மாற்றக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நெருங்கிய உறவினர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் உறவினர்களுக்கிடையே ஏற்படுவதால் பல்வேறு வகையான கருத்து மோதல்கள், பல பிரச்சனைகள் போன்றவை இந்த தருணத்தில் தவிடுபடியாகப்படுகிறது. உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி அனைவருடனும் சகாயமாக பழகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப காரியங்களை திருப்திகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற சூழலில் குடும்பத்துடன் மீண்டும் இணைந்து மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டு வந்த அந்யோன்ய பாதிப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இல்வாழ்க்கை சிறப்பாக அமைவதோடு வாழ்க்கை துணையின் பெயரில் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலக இருக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உரிய அங்கீகாரம் உங்களுடைய திறமைக்கு நிச்சயமாக பணிபுரியக்கூடிய இடத்தில் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்டவற்றை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஒன்பதாம் இடத்தை வலுவாக பார்க்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. தற்காலிக பணியிடங்கள் பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சிறப்பான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது சிறு முயற்சியிலே இடைத்தரகர்களை தவிர்த்து மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. சூரியன் தைரியஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் சந்தை நிலவரம் சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது புதிய விற்பனை நிலையங்கள் திறத்தல் உள்ளிட்ட பல பணிகளை அனுகூலமாக செய்து முடிக்க முடியும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் உற்சாகத்தோடு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் உண்டு. கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட முக்கூட்டு கிரகமான சூரியன், சுக்கிரன், புதன் சாதகமாக பலம் பெறுவதால் கலைத்துறையில் பெரும்பாலான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கலைத்துறையினருக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாக மாறக்கூடிய சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ளக்கூடிய ஏற்றதொரு தருணமாகவும் மக்கள் மத்தியில் பிரபலம் அடையக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக வலுவான முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் இருக்கக்கூடிய விரய செலவுகள் விலகும். பழைய கடன் சார்ந்த தொல்லைகளில் கட்டுப்படுத்துவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்கள் இரட்டிப்பு நன்மையை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு ஆற்றல் கிடைப்பதோடு புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்வதால் பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய மாற்றம் உங்களுடைய தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனினுடைய ஆட்சி பலம் மிக சிறப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறது.